கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இன்றைய நாளிலும் கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிற வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திருப்பி வரப்பண்ணுவேன் நான் உனக்கு சொன்னதைச் செய்யும் அளவும் கைவிடுகிறதில்லை என்கிறார் ஆமேன் இன்றைய நாளிலும் கூட கர்த்தராய் ஆண்டவர் நமக்காக இந்த வாக்கு கொடுத்திருக்கிறார் இந்த நாளில் நம்மளை விட்டு நம்ம பல காரியங்கள்ல நம்ம போயிட்டு எவ்வளோ கஷ்டத்தில் கஷ்டத்துல போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம் அந்த போயிட்டு இருக்க உங்களை தான் கர்த்தர் சொல்லுகிறார் நான் உன்னோட இருப்பேன்னு சொல்றாரு அது கஷ்டமா இருந்தாலும் சரி இல்ல நம்மளை விட்டு நம்மளுடைய உறவுகள் யாராவது தூர தேசத்திற்கு போயிருந்தாலும் சரி அவங்க கூட என்ன பண்றாரு கர்த்தர் போகிறார் கூடயே போகிறார் நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்துல எல்லாம் உனைய காப்பேன்னு சொல்றாரு ஏன்னா நம்ம எவ்வளோ தூரம் போயிட்டுருக்கிறோம் எவ்வளோ கஷ்டத்தில் போயிட்டுருக்கோம் அந்த கஷ்டத்துல எல்லாம் நம்ம நினப்போம் எந்த மனிதர்களும் நம்மளுக்கு உதவி செய்ய ஆள் இல்லையேன்னு நம்ம இருப்போம் வியாதியின் படுக்கையில் நம்ம இருப்போம் நம்மளுக்கு எவ்வளோ மருத்துவர்கள் வந்து நம்மளுக்கு மருத்துவம் பார்த்தாலும் கூட அதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விடுதலை இல்லாமல் இருக்கும் அதில் கூட நான் வந்து உன் கூட இருக்கேன்றாரு நம்முடைய கஷ்டத்துல கூட இருக்கிறேன்றாரு நம்மளுடைய வியாதியில கூட இருக்கிறேன்றாரு எல்லா காரியத்திலையும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு நம்மள விட்டு பிரிஞ்சு எத்தனையோ உறவுகள் கூட நம்ம சொந்த பந்தங்கள் விட்டு பிரிந்து போயிருக்கோம் அவங்களையும் என்ன பண்ணுவேன் திருப்பி நான் உன்கிட்ட கூட்டி வருவேன்னு சொல்றாரு ஆமென் நான் இந்த காரியத்தெல்லாம் நான் உனக்காக சொல்றேன்னு சொல்லி யாருக்கு யாக்கோபுக்கு கொடுக்கறாரு இந்த வார்த்தை யாக்கோபுக்கு கொடுத்த அதே தேவன் தான் இன்றைய நாள் நமக்கும் கொடுக்கிறார் இதை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு கொடுக்கிறார் கண்டிப்பா கர்த்தர் உங்களை உங்களோட கூட இருக்கிறார் உங்களை திருப்பி உங்களை பிரிந்து போன எல்லா உறவுகளும் திரும்பி கண்டிப்பாக வரும் இந்த எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் தீமையை வந்து நன்மைனால வெல்ற தேவன் உங்களோட இருக்கிறார் அதே மாதிரி பதினாலாவது அதிகாரத்துல உன் சந்ததி அது என்ன மாதிரி ஒரு ஆசிர்வாதம்னா உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும் நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய் உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும் இருக்கிறார் இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்காக நம்மளுடைய எல்லா உறவுகளையும் ஆண்டவர் இவ்விதமாய் ஆசிர்வதிப்பேன்னு சொல்றாரு கண்டிப்பா சொன்ன தேவன் கண்டிப்பாக நம்ம நிச்சயமாக ஆசிர்வதிப்பார் சிவம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே மகா கருவு இறக்கம் நினைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே உண்மை துதிக்குற ஸ்தோத்தரிக்கிறோம் இந்த நாளிலேயும் கூட ஆண்டவரே நீர் எங்களுக்காக நீர் கொடுத்த வார்த்தைக்காக நான் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து அப்பா எங்களை விட்டு பிரிந்து சென்ற எல்லா உறவுகளையும் என் தேவன் நீர் திருப்பி தரப்போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே நான் உனக்கு சொன்னதை செய்யும் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லிக்கீங்களேப்பா அதற்காக நன்றி செலுத்துகிற ராஜா அப்பா எங்க உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பூமியில இருக்கிற மன்களைத்தனை போல இருக்குன்னு சொல்லிக்கீங்களே ஆண்டவரே இதே ஆசிர்வாதம் இதை பார்த்து கொண்டிருக்க எல்லாருக்கும் கிடைக்கும்படியாக கூட நாங்கள் செபிகிற கிறிஸ்துவின் பத்தி கிறிஸ்துவ நல்ல பிதாவே அமேன்